பெண்களை குறித்தும் காவல்துறை உயர் அதிகாரிகள் குறித்தும் தமிழ்நாடு அரசு குறித்தும் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறித்தும் அமைச்சர் பெருமக்கள் குறித்தும் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம தொடர்ச்சியாக தினந்தோறும் அவதூறுகளையும் இழிவாக பேசி அவதூறுகளை வந்து பரப்பிட்டு இருக்காரு. இதுவே சவுக்கு சங்கர் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரா இருக்கும்போது இதே போல தொடர்ச்சி அவதூறுகளையும் பெண்களை இழிவாகவும் அரசு அதிகாரிகளையும் பேசிட்டு இருந்தாருன்னா இந்நேரம் அவர் உயிராவே இருந்திருக்க முடியாது. ஏன்னா ஒண்ணு சிறையில வச்சு ஜெயலலிதா அம்மையார் அவங்கள முடிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதாவது எப்படி சொல்றது, விபத்து போல அவங்கள முடிச்சிருப்பாங்க அதிமுக கவர்மெண்ட்ல. இன்னைக்கு 4 வருஷமா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம தொடர்ச்சியா ஒரு அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரையும் பெண்களையும் அரசு அதிகாரிகள் குறித்து தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு வந்து இழிவா ஒருமையில பேசிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த திமுக அரசாங்கம் அமைதியா இருக்குன்னா ஜனநாயக அமைப்புன்றதுனாலதான் திமுக கவர்மெண்ட் திமுக கட்சி இன்னைக்கு வந்து அவர் எதுவும் பண்ணாம அமைதியா இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்நேரம் சவுக்கு சங்கர் வந்து சிறையிலே வச்சு இப்ப குண்டாசுல இருந்துட்டு வெளியே வரப்ப சிறையிலே வச்சு உள்ளேயே வந்து அவரை சாகடிச்சிருப்பாங்க. அந்த அளவு.